இந்த மன்சில் ஒரு கிதாப் வச்சிருக்கிறாங்க நான் ஏன் இதை சொல்றேன்டா கண்டிப்பாக பல பேர் இதை நம்மகிட்ட கேட்கிறாங்க அது இது கண்டிப்பா நம்ம சகோதரர்கள் நம்மகிட்ட நம்ம விளங்கப்படுத்தி ஆகணும் ஏன் இப்படி இந்த மன்சில பத்தி நாங்க சொல்லணும்டா நிறைய பேர் வந்து இன்னைக்கு மனசில் ஓதினீங்களா ஓகே முடிஞ்சு மண்சில் வாரதோட குருவான முடிச்சிடுறாங்க மூணு நாலு வருஷமா குருவானே தொட்டு இல்லை மனசில் ஓதுனா முடிஞ்சு இது எங்களுடைய சொந்தக்காரர்கள் எங்களுக்கு தெரிஞ்சவங்க நண்பர்கள் எல்லாருமே இருப்பாங்க வீட்டுல கேள்வி என்ன மன்சில் ஓதுனீங்களா மஞ்சள் கிதாப் ஓனீங்களா எல்லாரும் குருவானுக்கு மேல மன்சில் தான் இருக்கும் அப்ப மஞ்சில் அத மஞ்சள் தமிழ்ல சொல்றாங்க அப்ப வாசிக்கணும் மன்சில் அப்ப அதுல சில சூறாக்கள் சில இதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க அப்ப இதுல நம்ம என்ன புரிந்து கொள்ளணும் என்றால் இப்ப இது இதோட குரவான சுருக்கி கொள்றதா இவ்வ சில வசனங்களை போட்டு மனசில் ஓதுனா நோய் நிவாரணி அற்புத நோய் நிவாரணி இப்படி ஹதீஸ் இருக்குது இப்படி இருக்குது போட்டு எந்த ஒரு நோய்க்கும் அதை ஓதுனா போதும் காலையில அது ஓதுனா ஓதுனா வரக்கூட்டுல உண்டாகும் அது மாதிரி நோய்களையும் தடுக்கப்படுவாரு கண்ணூறு அது மாதிரி பைத்தியம் எதுவுமே வராது சூனியம் எதுவுமே தாக்காது அப்ப தெளிவாக நம்ம புரிஞ்சு கொள்ளணும் இப்படி நோய் நிவாரணம் சொல்லி ஓதுறது நம்ம பாக்குறோம் இப்ப கண்ணேருண்டு வார எல்லாம் வந்து ஒரு வழிகட்ட கூட்டம் மறுக்கிறாங்க கண்ணூர் சம்பந்தமாக எல்லாமே சரியான ஹதீஸ் வருது கண்ணூர் ரெண்டு ஒன்று இருக்குது சூனியம் என்று ஒன்று இருக்குது ஆனா செய்யறது அதை படிக்கிறது அதுதான் பிள்ளைங்கிறத நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும் சில வழிகட்ட சிந்தனையினால சாதாரண மக்கள் கூட அப்படி ஒன்று இருக்குதா இருக்குது ஒரு ஆள் எல்லாம் சொல்றான் சூனியம் என்பது இருக்குது அதுல தாக்கம் செலுத்துறது செலுத்தாமையே அல்லாவோட சம்மந்தப்பட்டது அதை படிக்கிறது கூடாது ஹராம் செய்யறது கூடாது பாவம் அப்ப இதெல்லாம் மாத்திர வழிகட்ட சிந்தனை பிரிவுல உள்ளவர்கள் அவர்களை போன்றவர்களுடைய கருத்து இது ஒரு விஷயம் இருக்குதுதான் ஆனால் இந்த மன்சில் சொல்லி ஓதுனாங்களே இது அதுக்குரிய நிவாரணி ஆண்டா இல்லை அப்படினா மனுஷல் கிதா போதலாமா அப்படின்னு சொல்லி பலர் கேட்பாங்க நான் இதை அப்படி சொல்லிட்டு போனா நாளைக்கு என்ன திட்டுவாங்க நீங்க என்ன மனசில் ஓதாம ஓதாமாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி என்ன திட்டுவாங்க அதனால இது சம்பந்தமாக தெளிவா சொல்லிட்டு நான் போவேன் விஷயலாம் அப்ப எனவே நாங்க ஓதுறவங்களை ஓதக்கூடாதுன்றோ அல்லது நீங்க இத தொடர்ந்து ஓதுங்கடா எங்களுக்கு சொல்ல முடியாது நாங்க ஏன் குரான் ஹரிசுல எது வருவதோ அதை நம்ம சொல்லுவோம் இப்ப நீங்க எல்லாம் வந்து ஓதக்கூடாது என்னதான் எடுக்கணும் நான் தான் சரி என்னதான் பின்பற்றணும் நான் சொல்ல வரேன் நீங்க யார வந்தாலும் பின்பற்றிக்கொள்ளும் ஆனால் நம்முடைய கடமை என்ன குரான் ஹரிசை சொல்றது அந்த இமாம்கள் மேலே எந்த கோவம் இல்லை அதை உருவாக்குனவங்க எழுதினவங்க மேலே எந்த கோவம் இல்லை அவங்க அறிஞர்கள் தான் அதில் மாற்றுக்கிறது கிடையாது ஆனால் யாராக இருந்தாலும் பிள்ளைகள் வர வாய்ப்பு இருக்காது மனிதர்கள் தவறு செய்வது தான் அதில் ஓதுற ஒரு குறிப்பிட்ட ஜமாத் சார் மீது எங்களுக்கு எந்த கோபம் இல்லை எல்லாரோடையும் அன்பாக இருக்கிறோம் இறக்கமாக இருக்கிறோம் எல்லாரோடய பாசமாக தான் இருக்கும் யாராக இருந்தாலும் சரி அப்ப அதனால பாருங்கள் இவர் எல்லாத்தையுமே லாய் சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்லவும் ஆதாரம் இல்லாம சரி சஹி கண்டி இருந்தால் ஒரு செய்தியை சொன்னால் அது சஹி தான் நம்ம பரிசீலித்து சரினு பார்த்தா ஏற்றுக்கொண்டு போறோம் எங்களுக்கு இந்த மார்க்கத்தில் இப்படி எடுத்துட்டு போறதாலே அல்லது விட்டுட்டு போறதாலே எந்த லாபம் கிடைக்க போறது இல்லை அல்லாவோட கூலியே தவிர அதனால இது தெளிவாக நம்ம என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்ப இது வந்து ஒரு அறிஞரை கொச்சப்படுத்துறதோ அல்லது ஒரு இமாமை கொச்சைப்படுத்துறதோ இமாம்கள் சொன்னதல்ல இது கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்குள்ள வந்த விஷயம் தான் அப்ப அப்படி கொடுத்து அவங்கள பார்க்கவில்லை யாராவது அப்படி இமாம் நினைச்சா அப்படி அவங்களை கொச்சைப்படுத்துறது அல்ல இப்படி வீட்டுல வீட்டுல ஓதி வாடுறாங்களே எல்லா வீட்டுலயுமே இருக்கிறோம் நீங்க திடீர்னு சொல்றீங்களே அப்படின்னு சொன்னாலும் நம்மளோட ஹை என்ன அப்படி வாசிக்கிறாங்கடா மஞ்சளின் சிறப்பு பற்றிய ஹதி நான் தமிழ்ல வாசிக்கிறேன் எப்படி அதுல அந்த மஞ்சள் ஏன்னா இது வந்து எல்லாரும் வீட்லயும் இருக்குது இல்லை எல்லாரும் வீட்லயும் இருக்குது நம்ம போற போற இடத்துல எல்லாம் மஞ்சள் அற்புத நோய் வர ஏன்னா இது எப்படி குர்ஆனுடைய சிறப்புகளை யார் இட்டு கட்டினார் அவர் சொன்னார் தானே நான் வந்து மக்கள் எல்லாம் வந்து குர்ஆனை விட்டுட்டு அபு ஹனிஃபாட ஃபிக்கின் பக்கமும் இப்படி இப்படி எல்லாம் மகாசின் பக்கமும் இப்படி வரலாறுகளின் பக்கம் போறாங்க தான் நான் குர்வானுக்கு சிறப்பு உருவாக்கணும் நான் தான் இட்டு கட்டினேன்னு சொன்னாரோ அந்த குரானுடைய சிறப்பு சமூகம் இட்டு நிறைய செய்தியில் வரும் அவர் இட்டு கட்டினவரே சொன்னார் நான் அதுக்காக தான் இட்டு கட்டினேன் அது கூடாது இல்லைங்களா அப்ப அது மாதிரி இந்த மஞ்சள் சிறப்பு சம்பந்தமாக அவங்க எழுதியிருக்கக்கூடிய செய்தி எப்படி என்ன செய்தி வச்சு எழுதி எழுதியிருக்கிறாங்க இவங்க என்ன ரைட் நல்ல குருவான ஓதரவங்களை ஓத வைக்கணும் அதுக்கு அப்படி தான் நாங்க இதை செஞ்சோம் நீங்க மார்க்கத்துல இதை செய்யணும்னு சொல்றது உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது எந்த அனுமதியும் கிடையாது மார்க்கத்தில் இல்லடா இல்லதான் அப்ப என்னவே நம்ம குருவான குருவானோட நெருக்கமாக்குறதுக்கு மனசில கொண்டு வந்துட்டு சூரா பக்ரா ஆலி இம்ரான் நிசா மாயிதா அண்ணா மாராஃப் அன்பால் தௌபா எல்லாம் இங்க குரான்ல சுருக்கத்தை எடுத்து வச்சுட்டு ஒரு சில சூறாக்கள் உங்களுக்கு பிடிச்சது அதுவும் ஆதாரபூர்வமானது கிடையாது பிடிச்சதை எடுத்து வச்சுட்டு நீங்க ஓதுங்கன்னு சொன்னா அதை ஓதாட்டி பிள்ளைன்னு சொன்னா பிள்ளைன்னு சொன்னது நம்ம அது பிள்ளையான ஒன்றை தவறான ஒன்றை தவறுன்னு சொன்னா நீங்க தவறுன்னு சொல்றதுல என்ன நியாயம் இருக்குது தவறு இதுன்னா ரைட் திருத்திக் கொள்ளணும் நானா இருந்தாலும் சரி எல்லாரும் யாரா இருந்தாலும் சரி அப்ப மஞ்சளின் சிறப்பு பற்றிய ஹதீஸ் என்று அந்த அட்டைப்படத்திலே போட்டு வச்சுப்பாங்க அதனால மக்களுக்கு கன்ஃபியூஸ் ரைட் இது ஹதீஸ் எல்லாம் சொல்றாங்களே இந்த இந்த கிரந்தத்தில் வருதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு மக்கள் சொல்றதை நம்ம பாக்குறோம் இது பர பரவலா உள்ள சந்தேகம் அதனாலதான் தெளிவா பேசுறேன் ஹசரத் மௌலானா ஷா முகமது யூசுப் சாஹிப் நபர் அல்லாஹும் மறக்காதோ அப்படி எழுதி அவர்கள் இவர் நல்லா அறிஞ்சது தான் இவர் மீது நமக்கு அகிதாவின் முன்ன இருந்தால் நம்ம சரியான நமக்கு அகிதா நமக்குதான் அவர்கள் தமது ஹயாத்து எனும் கிதாவின் மூன்றாம் பாகம் முன்னூத்தி எழுபத்தி நாலாம் பக்கத்தில் இமாம் அஹமது ஹாக்கிம் திருமிதி இதுல அகமது ஹாக்கிம் ஓகே திருமிதிங்கிறதுல கேள்விக்குறி இருக்குது முழுமையாக முழுமையாக சொல்லப்படுற செய்திகள் இல்லை அப்ப இதுல இமாம் அகமது ஹாக்கிம் திருமிதி அவர் போட்டதையே நம்ம அப்படி வாசிப்போம் ஆகியோரின் அறிவிப்பின் வாயிலாக இம்மஞ்சிலின் சிறப்பை விளக்கியுள்ளார்கள் என்னது ஹதரத் உபயனு காபிரோதையல்லாம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் நான் நபி சொல்லா அலிசல்லாம் அவர்களின் அருகில் இருந்த போது ஒரு கிராமவாசி அங்கு வந்து நாயகமே எனக்கு ஒரு சகோதரர் இருக்கின்றார் அவருக்கு நோய் ஏற்பட்டுள்ளது என கூறினார் அவருடைய நோய் என்ன என நபி சொல்லா அழிஸ்லாம் அவர்கள் கேட்டதற்கு அவர் ஒரு வகையான பைத்தியம் என்றார் அப்போது நபி சொல்லா அழிஸ்லாம் அவர்கள் தங்களின் சமூகத்துக்கு அவரை அழைத்து வரச் செய்து அவர் முன்னிலையில் அவுது பில்லா ஓதி சூரத்துல் ஃபாத்திஹா சூரத்துல் பக்கராவின் ஆரம்பத்தில் உள்ள நான்கு ஆயத்துகள் இலாகும் வாஹித் என்ற ஆயத் ஆயத்துல் குருசி சூரத்துல் பக்கராவின் கடைசியில் உள்ள மூன்று ஆயத்துகள் ஷகித் அல்லாஹூ அன்னகு என்ற ஆயத் சூராமின் அப்படின்னா கதாப்

நூல் கன்ஸ் பாகம் உண்டு பக்கம் நூத்தி பன்னெண்டு இப்படி போட்டிருக்கிறான் இப்படி நீங்க அந்த மனசில அட்டப்படத்துல வாசிச்சது என்னன்னா இப்படி எழுதியிருக்கிறாங்க இப்படி எல்லாம் ஆதாரம் அகமதுல ஹாக்கிங்ல திருமதியில வாரதாக போட்டு இப்படி ஒரு செய்தி அப்படியே எழுதிட்டு வராங்க இந்த வசனங்களை அஹ் அப்படி ஓதிட்டு வந்து சுரா உல்லா ஊது பின்னாஸ் கடைசியா ஆகியவற்றை ஓதினார்கள் உடனே அந்த மனிதர் எழுந்து சென்றார் அவருக்கு நோய் ஏதேனும் இருந்ததாக எண்ணுவதற்கு கூட இடமில்லாதவாறு அவர் ஆகிவிட்டார் அப்ப இது ஓதனத்தோட பைத்தியம் தெளிஞ்சிருச்சு அப்படிதான் இது வருது இது சரியான ஹதீஸ் ஆயிருந்தா நம்ம கண்ணை மூடிட்டு பின்பற்றணும் அதுல மாற்றுக்கிறது கிடையாது ரைட் இப்போ இப்படி ஒரு செய்தி வந்து மன்சில் கித்தாபுல பக்கத்துல என்ன செய்யறாங்க எழுதி வச்சிருக்கிறாங்க இந்த செய்தி வருதாண்டா ஹதீஸ்ல வருது ஹதீஸ்ல வருது உபயோக காப்பரில் தொட்டு ஹதீஸ்ல வருது ஆனால் இந்த ஹதீஸ் எங்க வருதுடா ஹாக்கிங்ல வருது ஹாக்கிங்ல எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டாவது செய்தி அது மாதிரி மாம் பைஹி ரஹ்மூதா முன்னூத்தி பதிமூணு அப்துல்லாஹிபின் அஹமதிபின் ஹம்பல் முஸ்னத்துல ஜவாயிது முஸ்னதுல முப்பத்தோராயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள் அது மாதிரி ஹைசமியும் மஜிமா உஸ் ஜவாயிதுல பதிவு செய்திருக்கிறார்கள் இந்த செய்தி இப்படி வருது சரிதானே ரைட் இப்ப இந்த ஹதீஸ்ல என்ன பிரச்சனை என்றால் இந்த ஹதீஸ்ல அறிவிப்பாளர் வரிசையில் வரக்கூடிய இப்ப மனசில் ஓதக்கூடாதுன்னு சொல்றவங்க கூட சில நேரத்தில் வந்து ஓதக்கூடாது இப்படி ஆதாரம் இல்லை போறாங்க அதனால என்ன எதுன்னு கேள்வி தான் இது சொல்றேன் நான் இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் வரிசையில் வரக்கூடிய அபுஜனாப் அல் கல்வி அபுஜனாப் அல்கல்பி என்ற ஒரு அறிவிப்பாளர் வாரார் இவர் வந்து பலவீனமானவர் இவர் வந்து பலவீனமானவர் இவர் இடம் பெறுவதனால் இவருடைய ஹதீஸ் எடுக்க முடியாது என்ற அடிப்படையில் இந்த ஹதீஸ் பலவீனமானது எனவே இதை வந்து ரசுல்லாவ தொட்டு நம்ம சொல்ல முடியாது இது ஆதாரப்பூர்வமானதாக எடுத்து சட்டமாக எடுத்து இதை ஓதணும் என்ற அளவுக்கு இதை கொண்டு வர முடியாது ஏன் இப்ப அபுஜ நபல் கல்வி லைஃப்னு நீங்க சொல்லிட்டு போறீங்க எந்த இவம் சொல்லியிருக்கிறார் என்றால் ஆல் அஹ்மத் அஹாதிஸ் ஹூ அஹாதிஸ்

<applause> <محمن> هذا إمام محمد بن السعد في الطبقات الخامسة من أهل الكوفة وقال كان ضعيفا في الحديث يور الحديث ضعيف هاي من حديث لا طب إنه حديث أنا يكرر شيء تلا يور بالبين ما نور إن بده محمد بن السعد أمري وقال أمر بن علي متروك الحديث سرقة منه بالبين ما نور إبراهيم بن يعقوب الجو زجاني إمام جو زجاني هو يور ولي حديث اللي عنده بالبين ما هو بارك بدر من دار شورنا هذا إمام يعقوب بن سفيان ضعيف ابن نمير

இமாம் தாரகுத்தின் இந்த ஹதீஸ் லைஃப்னு சொல்றாங்க இமாம் ஜஹபி இந்த ஹதீஸ் இமாம் தாரகுத்தினுடைய கருத்தை மேற்கோள் காட்டி இந்த ஹதீஸ் லைஃப் ஆனது ஹதீஸ் முன்கர் என்று சொல்லி சொல்றாங்க அத முக்தசர் தல்ஹிஸ் ஜஹபில இவரு முலக்கின் ரஹ்முதா ஆயிரத்தி எண்பத்தி நாலு பதிவு செஞ்சிருக்கிறாங்க அது மாதிரி இமாம் பைகக்கூடிய தாவத்து கபீரை வந்து தஹ்கீக் பண்ணிய ஷேக் அப்துல்லா அல் பதூரும் இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார் அப்ப சில நேரங்களில் இமாம் ஹாக்கிம் சஹின்னு சொல்றாருன்னு சொல்லி இமாம் ஹாக்கிமே சஹின்னு சொல்லிட்டாரு எல்லாம் சில சில ஹதீஸ்களுக்கு அப்படி எடுப்பாங்க இமாம் ஹாக்கிமுடைய சஹி என்பது அறிஞர்களிடத்தில் அதை ஈடுபடாத ஒரு விஷயம் அதை போன்றவர்கள் வலுப்படுத்தின அதையும் தாண்டி பல ஆய்வுகள் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்றேன் மிக பலவீனமான ஒரு ஹதீஸ் ஹதீஸ் மிக பலவீனமான ஒரு ஹதீஸ்ல சூரா சின்ன சின்ன ஆயத்துகள் சூராட நாலு வசனம் இப்படி ஆயத்தல் குறிச்சி இப்படி இப்படி ஓது ஓதினால் இப்படி நடக்கும் இது மன்சில் சிறப்பு என்பது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீச நான் மட்டுமில்லை இத்தனை அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள் இத்தனை அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அஹமத் அபு ஹாத்திம் ராசி அதே மாதிரி மேலதிகமா இந்த இமாம் அஹமத் சொல்லி இருக்கிறார் அபு ஹாத்திம் ராசி தார புத்னி யஹியால் கத்தான் நசாயி இபுன் ஹஜர் எல்லாரும் இபுன் ஹஜர் ஷாஃபி மதப் அப்ப எனவே வேற அறிஞர்கள் மதம் சார்ந்து இருக்கிறாங்க இப்ப சுருக்கமா சொல்லா ஹஜர் ரஹிமுதா எல்லாருமே அபு ஜனாபல் கல்வி இவர் என்பது என்பதை சொல்லியிருக்கிறார்கள் எனவே இந்த செய்தி மஞ்சில் சம்பந்தமாக பேசப்படுகின்ற அந்த குறித்த ஹதீஸ் என்ற பெயரில் வரக்கூடிய செய்தி அது மிக பலவீனமானது அதை ஆதாரமாக வைத்து ஓத முடியாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இத தொகுத்து அறிஞர்கள் இமாம்களை நாங்கள் மதிக்கிறோம் அவர்கள் அல்ல அவரை மன்னிக்க வேண்டும் அல்ல அருள் செய்ய வேண்டும் பிரார்த்தனை செய்கிறோம் ஆனால் செய்தி பிழையானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதே நேரம் மனசில் இருக்கக்கூடிய சில சூறாக்களுக்கு சிறப்பு இருப்பாங்க அதுல நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு விதமானது பலவீனமானது ஒன்னொன்னா எடுத்து பார்க்கணும் இப்ப அதுக்கு நேரம் போதாது குறிப்பா சூரா வாக்கியாவதுன்னா வறுமை நீங்கும் அதே மாதிரி சூரா முசமில் வந்து நம்பிய கனவுல காணலாம் அதே மாதிரி இன்னும் நிறைய சில போட்டீங்கன்னா அதுல நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு விதமானது வாய்ப்பானது பலவீனமானது அது மாதிரி புது புது செலவாத்துக்கள் போட்டிருப்பாங்க ஆதாரபூர்வமான செலவாத்துக்கள் ஒன்று என்ற தவிர அடுத்து அனைத்துமே பலவீனமானது என்பதையும் நான் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே நான் ஏன் இதை சொல்ல வரேன்டா எல்லாரும் குரானோட தொடர்பாக முழு குரான் எடுத்து முழுசா ஓதிவாங்க என்பதை தான் நான் சொல்லுவாரேன் இப்ப நீங்க ஓதரத்தை ஆக்குறீங்கன்னு சொல்லுவாங்க ஓதரத்தை ஓதவிடாமக்கல நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க ஓதரத்தை அல்லா இறக்கி வச்சதை ஓதுங்க மனிதர்கள் மேட் இன் இந்தியா பாகிஸ்தானை விட்டுருங்க நினைச்சா அதை விட்டு விட்டு போட்டு இருந்து இறங்கிய குர்ஆனை நம்ம என்ன செய்யணும் தொடர்ந்து ஓதி வரணும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜூஸோ அல்ல அரை ஜூஸோ நம்ம தொடர்ச்சியாக குரானோட தொடர்பு ஏற்படுத்தணும் அதுல தர்ஜமா தப்சீரை வாசிக்கணும் அதுதான் நான் இங்க சொல்ல வரேன் என்பதை முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும்